மதுரையில ஒரு விழாவில் கலந்து கொண்ட வடிவேலு அவர்களிடம் விஜய் சார் அரசியல் கட்சி ஸ்டார்ட் பண்ணிட்டாரு, அதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு வடிவேலு அவர்கள் வேறு ஏதாவது பேசுவோமா அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதே போல பாத்தீங்கன்னா அஜித் சார் கார் ரேஸிற்கு சென்றதை பற்றி கேள்விக்குமே வேறு ஏதாவது பேசுவோமா அப்படின்னு அதே பதில தான் திரும்பவுமே கொடுத்திருக்காரு. ஸோ பதில் கொடுத்தது மட்டும் இல்லாம அதை ஒரு மாதிரி நக்கலாகவுமே பேசியிருக்காரு. ஸோ அஜித் சாருடன் ஒரு சில படங்கள்ல விஜய் சாருடன் பல படங்கள்ல இணைந்து நடித்த வடிவேலு அவர்கள் இவ்வாறு சொன்னது பல ரசிகர்களுக்கு ஆச்சரியமாகவும் ஒரு சில ரசிகர்களுக்கு கடுப்பாகவுமே இருந்துட்டு இருக்கு. ஆனா வடிவேலு ஏதாவது சொல்ல அதை சர்ச்சையாக மாறினா என்ன ஆகுது, அதன் காரணமாக தான் வடிவேலு வாயையே திறக்கவில்லை அப்படின்னு ஒரு சிலருமே சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில மாமன்னன் படத்தின் மூலம் தரமான கம்பேக் கொடுத்த வடிவேலு தற்போது பல படங்கள்ல நடிச்சிட்டு இருக்காரு. சுந்தர் சி இயக்கத்துல ஒரு படம், பகத் பாசிலுடன் ஒரு படம் மற்றும் பிரபுதேவா நடிப்புல ஒரு படம் அப்படின்னு வடிவேலு அவர்கள் மீண்டும் ரொம்பவே பிஸியான நடிகராக மாறிட்டாரு. ஸோ அது மட்டும் இல்லாம வடிவேலுக்கு தொடர்ந்து பட வாய்ப்புகளுமே குவிஞ்சிட்டு இருக்கு. இந்த நிலையில அவர் Ajith Vijay அவர்களை பற்றி சொன்ன இந்த கருத்து தான் சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்டிங்குமே ஆகிட்டு இருக்கு. இது போன்ற சினிமா செய்திகளை பத்தி நீங்க உடனே தெரிஞ்சுக்க நம்மளுடைய Seithi Thuligal அப்படின்னு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.